Chengalpattu மாவட்டம் திருப்போரூரை அடுத்த Kelambakkam SadanHotelலில் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக உறுப்பினர் சேர்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எம். அமிர்தசேகர் மாவட்ட துணைத் தலைவர் தலைமையில் நடைபெற்றது. எம். ஆர். பழனிராஜா மாவட்ட துணைத் தலைவர் முன்னிலை வகித்தார். மாவட்ட சிறுபான்மை பிரிவு ஓ. புக்ராஜ், Tirupporur கிழக்கு வட்டார தலைவர் ஞானம், Tirupporur மேற்கு வட்டார தலைவர் மயிலை வர்மா, இ. ராஜ் நகர தலைவர் Tirupporur, Tirupporur வடக்கு வட்டார தலைவர் என். கோவிந்தராஜ் வரவேற்றார். உறுப்பினர் சேர்க்கையை திரு T. K. Ezhumalai MA ex MC Tamil மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் Chengalpattu கிழக்கு அவர்கள் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகர, வட்டார, மாவட்ட, மாநில நிர்வாகிகள் மற்றும் அனைத்து துணை அமைப்பு தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கணேசன் நன்றியுரை கூறினார். தமிழ் மாநில காங்கிரஸ் Kelambakkam இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை செய்திருந்தது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.